Hi everyone. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சாய்ஸ் ஃபில்லிங்கோட முழு லைவ் டெமோ. ஸோ இது சாய்ஸ் ஃபில்லிங்கோட ஸ்க்ரீன்ஷாட். TNEA 2024 apply பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, உடனே நான் இதை பற்றி ஏன் பேச விரும்புகிறேன் அப்படின்னா, நிறைய பேர்த்துக்கு நிறைய விஷயம் தெரியறதில்ல, சீரியஸ்னஸ் புரியறதில்ல. கவுன்சிலிங்கில் ஈஸியாக காலேஜஸை எந்த கட் ஆஃபாக இருந்தாலும் நம்ம சாய்ஸ் ஃபில்லிங் மூலிமா பிடிச்சிக்கலாங்கிறது தெரியறதில்ல, அவேர்னஸ் இல்லை. அதுக்காண்டி மட்டும் இல்லை, நிறைய பேர் கும்பல் கும்பலாக போய் மேனேஜ்மெண்ட்டில் சேர்றீங்கல்ல, அதனால தான் நான் உடனடியாக நான் வந்து இந்த சாய்ஸ் ஃபில்லிங் பற்றி போடுறதுக்கு காரணம். அதுக்கு இதுக்கு என்ன சார் சம்மந்தம்? இதெல்லாம் இருக்குது, இந்த மாதிரிலாம் நம்ம செலக்ட் பண்ணி ஆப்ஷன்ஸில் பார்த்துக்கலாம், பார்த்துக்கிட்டு சீட்டை நம்ம வந்து பிடிச்சிக்கலாம். அண்ட் இந்த கட் ஆஃப்க்கு நம்ம எந்த கட் ஆஃப் 100 இருந்தாலும் சரி, 120 இருந்தாலும் சரி, 160 இருந்தாலும் சரி, எந்த கட் ஆஃபாக இருந்தாலும் நம்ம வந்து சீட் எடுத்துடலாம், ஈஸியாக எடுக்கலாம். நம்ம கன்ஸ்க்கு ஸ்டூடெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், ஈஸியாக இருக்கும், யார் வேணாலும் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணணும். ஏன்னா வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க இல்லையா, ரெஜிஸ்டர் பண்ண யூசர் ஐடி பாஸ்வேர்டு என்றைக்குமே மறந்துடாதீங்க, எங்கேயாவது நோட் பண்ணி வைங்க. அதை யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்க. சாய்ஸ் ஃபில்லிங்கில் யாருக்காவது ஷேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை ஏமாத்துறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. அதை வச்சு நிறைய ஸ்கேம் இருக்குது. ஸோ அடுத்த அப்ளிகேஷன் நம்பர் வந்துடும். அதாவது நீங்கள் வந்து நான் ஸ்க்ரீன்ஷாட் வச்சு காமிக்கிறேன், நீங்கள் ஐடி பாஸ்வேர்டு அடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் நம்பரு, உங்களுடைய பேர், கம்யூனிட்டி, இதில் வந்து கொஞ்சம் பிளர்ராக தெரியும், மன்னிச்சிருங்க. இப்போ ஸ்பெஷல் ரிசர்வேஷன் ஸ்பெஷல் ரிசர்வேஷன் ஏதாவது இருக்கும். கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக, அதாவது 7.5 ரிசர்வேஷன் இருக்கான்னு காட்டும். நீங்கள் கொடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். இனிஷியல் டெபாசிட் பேமெண்ட் அந்த மாதிரிலாம் வரும், பெய்டு அந்த மாதிரிலாம் வரும். ஓப்பன் சாய்ஸ் ஃபில்லிங், இது வந்து இனிஷியல் டெபாசிட் பேமெண்ட் ஃபீஸுங்கிற பயந்துராதிங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீ தான், வேறு எதுவும் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா சாய்ஸ் ஃபில்லிங் பேஜ். இதை கிளிக் பண்ண உடனே இந்த பேஜ் ஓப்பன் ஆயிடும், உங்களுடைய சாய்ஸ் ஃபில்லிங் பேஜ் ஓப்பன் ஆயிடும். இப்படி தான் இருக்கும், நல்லா பார்த்துக்கோங்க, இப்படி தான் இருக்கும், பயப்பட வேண்டாம், இப்படி தான் இருக்கும். இதில் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு 9 இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் படித்து பாருங்கள், ஓகேவா? நம்ம சொல்கிறத instruction, college name, college code, branch name, இந்த மாதிரி வந்து ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு நம்ம சில விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க. காலேஜ் நேமு, அதுக்கப்புறம் கேட்டகிரி கொடுத்துருப்பாங்க பாருங்கள். Branch name, college code, college name, இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்களா? ஸோ இந்த மாதிரி கேட்டகிரின்னு கொடுத்துருப்பாங்க. ஒரு ஒரு பேஜில் நான் ஒன்று ஒன்று வச்சுருக்கேன், அதனால தான். ஸோ இந்த மாதிரி category, college name, college code, branch name, இந்த மாதிரி கொடுத்துருப்போம். கேட்டகிரினா என்னென்னா அட்டானமஸ், நான் அட்டானமஸ், உமன்ஸ் காலேஜா, இல்லை வந்து கவர்மெண்ட் காலேஜ், கவர்மெண்ட் எய்டட் காலேஜா, இல்லை ப்ரைவேட் செல்ஃப் ஃபினான்ஸ் காலேஜா, அந்த மாதிரி மைனாரிட்டி காலேஜா, அந்த மாதிரி எல்லாமே எல்லா வகையான காலேஜஸ் வரும். அதுலேயே செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் பெட்டர் காலேஜ் கோடை ஞாபகம் வச்சுக்கோங்க. காலேஜ் கோடு வச்சு சர்ச் பண்ணிங்கன்னா எங்கள் காலேஜ் வந்துடும். அதில் என்ன கோர்ஸ் வேணும் அப்படிங்கிற செலக்ட் பண்ணிக்கோங்க, ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸ்னால் ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸ், இல்லை கம்ப்யூட்டர் சயின்ஸ் வேணுன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஃபில்டர் பண்ணிங்கன்னா அந்த எந்த காலேஜில் என்ன வேணுமோ அது வந்துடும். இல்லைனா காலேஜ் கோடு அடித்தா அந்த காலேஜ் வந்துடும். இல்லை பிரான்ச் வச்சு ஃபில்டர் பண்ணுறா ஃபில்டர் பண்ணிக்க. இப்போ டிஎன்இஏல கட் ஆஃப் பார்ப்பீங்க தெரியுங்களா, டிஎன்இ வெப்சைட்டில் அந்த மாதிரி இது சரிங்களா. அதில் வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம் பார்த்துக்கோங்க, அந்த மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி ஃபில்டர் ஆப்ஷனை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் சரிங்களா. யூஸ் பண்ணிவிட்டு இப்போ இன்கேஸ் நான் வந்து இங்கே காலேஜ் நேம் வந்து பாருங்கள், இப்போ நான் ஃபில்டரில் வந்து கேட்டகரி வந்து யூனிவர்சிட்டி கேம்பஸ்ன்னு அடிச்சிருக்கேன். அதனால் யூனிவர்சிட்டி காலேஜஸாக வரும் பாருங்கள். இப்போ ஃபில்டரில் கேட்டகரியில் யூனிவர்சிட்டி கேம்பஸ் பிரான்ச்சஸ் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ்னு வைக்கிறேன் பாருங்கள். யூனிவர்சிட்டி கேம்பஸ்ன்னு அடிச்சிட்டேன். இப்போ என்ன வந்திருக்கு அப்படின்னா கேட்டகரி வைஸ் நான் அடித்தேன்னா எல்லா கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிரான்ச்சும் வந்துருச்சு. கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிரான்ச்சில் university colleges, university CEG campus, MIT campus, constitute campus, Villupuram, Arani, அந்த மாதிரி கவர்மெண்ட் காலேஜஸ்லாம் இருக்கலாம், யூனிவர்சிட்டி கேம்பஸ் அதெல்லாமே வந்துருச்சு. ஸோ இல்லை கவர்மெண்ட் எய்டட் வேணால் கவர்மெண்ட் எய்டட் வேணால், செல்ஃப் ஃபினான்ஸ் வேணால் செல்ஃப் ஃபினான்ஸ் வரும். இல்லை இண்டிவிஜுவலாக ஒரு காலேஜை சர்ச் பண்ணோன்னா அந்த காலேஜோட சரித்திரமே வரும். அதாவது எவ்வளோ சீட் இருக்குது, நம்ம கம்யூனிட்டிக்கு எவ்வளோ சீட் இருக்குது, ஓப்பன் கேட்டகரிக்கு எவ்வளோ சீட் இருக்குது, நம்ம அதை வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண முடியுமா இல்லையான்னு இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இப்போ இதில் வந்து பாருங்கள், இங்கே ஓசிங்கிறது இதை தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். ஓசிங்கிறது 0ன்னு போட்டிருக்கு, எம்பிசிங்கிறது 0ன்னு போட்டிருக்குது. ஸோ இவர் எம்பிசி கேட்டகரி, நீங்கள் எஸ்சியாக இருந்தால் எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்சி, எஸ்டி என்ன கேட்டகரியாக இருந்தாலும் ரிசர்வேஷன் அடிப்படையில் இங்கே இருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் ரிசர்வேஷனில் இல்லை அப்படின்னா ஓப்பன் கேட்டகரினா இது இருக்காது, இந்த காலமே இருக்காது. அதனால தான் சொன்னேன் ஓசிக்கு கொஞ்சம் கஷ்டம், பட் ஆனால் எடுத்துடலாம், நல்லா கட் ஆஃப் இருந்தால் எடுத்துடலாம். ஓசி பி நீங்கள் பிசி, எம்பிசி, பிசிஎம் இல்லை ஓசி, சாரி எஸ்சி, எஸ்சி, எஸ்டி, ஓசியை தவிர நீங்கள் எல்லாமே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் காமிக்கும். ஓசிலையும் சீட்டு காமிக்கும், எம்பிசிலையும் சீட்டு காமிக்கும். ஸோ அதில் இங்கே பாருங்கள், கம்ப்யூட்டர் சயின்ஸில் விழுப்புரம் யூனிவர்சிட்டி டிபார்ட்மெண்ட்டு விழுப்புரத்தில் அந்த காலேஜில் 14 சீட் இருக்குது ஓசியில், எம்பிசியில் 12 சீட் இருக்குது. அப்போ நீங்கள் இது கிளிக் பண்ணலாம் சாய்ஸ் ஃபில்லிங்கில். உங்களுக்கு வேணும்னா கிளிக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சீட் இருக்கான்னு பார்த்து நம்ம ஒவ்வொன்றா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிட்டு வரலாம். இதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. சீட் எவ்வளோ இருக்குன்னு கூட நம்ம ஜாலியாக உட்காந்து பார்த்துக்கலாம். என்ன காலேஜ் வேணுமோ அந்த காலேஜ் ஃபில்டர் பண்ணி, இல்லை என்ன பிரான்ச் வேணுமோ அதை ஃபில்டர் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நான் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறேன். நான் வந்து Anna University regional campus first computer சயின்ஸாக வைக்கிறேன். இங்கே எனக்கு 2 சீட் காட்டுது, 7 சீட் காட்டுது என்னோட கம்யூனிட்டியில். ஓசியில் முடிஞ்சாலும் நம்ம எம்பிசியில் இருக்குல்ல, உங்களுக்கே தெரியும், ஓசியில் ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் செக் பண்ணிவிட்டு அதில் சீட்டு இல்லைன்னா எம்பிசியில் இருக்கும். ஸோ ஓசியில் இல்லைனாலும் நம்ம இது கிளிக் பண்ண முடியும். அதனால் இங்கே 1ன்னு கிளிக் பண்ணோன்னா 1ன்னு வரும். ஃபஸ்ட்டு சாய்ஸ், இது செகண்ட் சாய்ஸ். அந்த மாதிரி நான் கிளிக் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அடுத்தது இந்த மாதிரி கிளிக் பண்ணி முடித்த உடனே first choice, second choice, third choice, fourth choice click பண்ணி முடித்த உடனே என்னுடைய சாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கேட்டுக்கோங்க, என்னுடைய சாய்ஸ் வந்து நான் லாக் பண்ணணும். ஓகேவா? இது வந்து நான் பண்ணி முடிச்சிட்டேன். சாய்ஸஸ் பண்ணி முடித்த உடனே அடுத்த பேஜ் போய்க்கலாம். போனீங்கன்னா ஆட்டோ சேவ் ஆயிரும், எல்லாமே ஆட்டோ சேவ் ஆயிரும், பக்காவாக ஆட்டோ சேவ் ஆயிரும். போனோன்னா இங்கே பாருங்கள், இங்கே ஆட்டோ சேவ்னு இருக்குது, add more choices, lock my டிவைஸ்ன்னு இருக்குது, சாரி லாக் my சாய்ஸஸ்ன்னு இருக்குது. இங்கே சாய்ஸஸ் எல்லாமே இருக்குது, நம்ம கொடுத்த சாய்ஸஸ். இதில் நீங்கள் ரீஅரேஞ்சும் பண்ணிக்கலாம், ரீஆர்டரும் பண்ணிக்கலாம். இல்லை இந்த காலை இப்போ எனக்கு ஃபஸ்ட் ஒன் வேண்டாம்னா டெலிட் பண்ணிக்கலாம், இல்லை செகண்ட் ஒன் வேண்டாம் டெலிட் பண்ணிக்கலாம், இல்லை செகண்ட் ஒனில் எனக்கு இந்த ஏழாவது வந்து நிற்கணுன்னாலும் கொண்டு வந்துக்கலாம். எப்படின்னா இது அப்படியே நீங்கள் ப்ரெஸ் பண்ணி மவுஸில் ப்ரெஸ் பண்ணி அப்படியே ட்ராக் பண்ணி கொண்டு வந்துக்கலாம். இல்லை அப்படின்னா இங்கே மூவ் அப்பு மூவ் டவுன்னு நான் ஏரோ மார்க் கொடுத்துருக்காங்க, அதுலேயும் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இது வேண்டாம் அப்படின்னா, இப்போ எனக்கு ஃபஸ்ட் ஒன் வேண்டாம் அப்படின்னா இங்கே டெலிட் ஆப்ஷன் இருக்கு பாருங்க, டெலிட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பல்வேறு ஆப்ஷன்ஸ் ஆக்ஷன்ஸ் இருக்குது இதில். வந்து சரி ஓகே, இப்போ புதுசாக எல்லாமே டெலிட் பண்ணிட்டேன், எல்லாம் மூவ் பண்ணிவிட்டேன், எல்லாம் வச்சுட்டேன். இப்போ எனக்கு புதுசாக எனக்கு ஆட் பண்ணணும் சார் ஏதாவது காலேஜ் அப்படின்னா இங்கே ஆட் மோர் சாய்ஸஸ் இருக்கு மாதிரி கிளிக் பண்ணிங்கன்னா திரும்பவும் அந்த பேஜ் வரும். சரிங்களா? திரும்பவும் அந்த பேஜ் வரும். நீங்கள் வந்து என்ன திரும்பவும் choice filling பண்ணிக்கலாம். 5 6ன்னு கொடுத்துருக்கேன்னா 4 சாய்ஸ் கொடுத்துருப்பீங்க, அதனால் 5 6ன்னு வருது. அஞ்சாவது சாய்ஸ் இது கொடுத்துருக்கீங்க, தந்தை பெரியாரில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் கொடுத்துருக்கீங்க, ஆறாவது சாய்ஸ் இது கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கணக்கு காமிக்குது. அப்போது அந்த சாய்ஸ் ஃபில்லிங்கை கரெக்டாக பண்ணியிருக்கீங்களான்னு அது கடைசியாக நம்ம PDF generate பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கும் ஆப்ஷன் இருக்குது, அதை நான் கடைசியில் சொல்கிறேன். ஓகேவா? எல்லாம் பண்ணிட்டீங்க. இப்போ எனக்கு ரீஆர்டர் my இப்போ சேஞ்சஸ் ஆர் ஆட்டோ சேவ்டு, எல்லாமே ஆட்டோ சேவ் ஆயிருச்சா? ஒரு வேளை ரீஆர்டர் பண்ணால் ரீஆர்டர் my சாய்ஸ்ன்னு கிளிக் பண்ணிங்கன்னா திரும்பவும் இந்த பேஜுக்கு போகும். இந்த பேஜுக்கு போய் ரீஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ புரிஞ்சுதா? சரி, எல்லாம் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னு நான் காட்டுறேன் பாருங்கள். எல்லாம் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த லிஸ்ட்டு வரும் இல்லையா? இதில் வந்து உங்களுக்கு கேட்குது லாக் my சாய்ஸஸாக, ஆட் மோர் சாய்ஸஸாக, இல்லை என்னென்னு காமிக்குது. இல்லை டவுன்லோட் பண்ணிக்கிறேன். எல்லோரும் பண்ணுற தப்பு என்னென்னா இந்த லாக் my சாய்ஸஸை வந்து கிளிக் பண்ணிடுறாங்க. எல்லாம் கரெக்டாக இருந்ததுக்கப்புறம் லாக் my choices பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், choice filling 3 நாள் டைம் தருவாங்க எந்த ரவுண்டாக இருந்தாலும். அந்த 3 நாளில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நாள்லேருந்து மூணாவது நாள் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஈர விசாரித்து choice filling பண்ணுங்கள். விசாரித்து எல்லாம் எழுதி வச்சு choice filling பண்ணிவிட்டு லாக் my சாய்ஸஸை கொடுக்க வேண்டாம். கொடுக்க வேணாம்னா என்ன சார் அர்த்தம்? அது ஆட்டோமேட்டிக்காக மூணாவது நாள் 5 மணிக்கு என்ன ஆயிடும்னா க்ளோஸ் ஆகிடும். சரிங்களா? அதுதான் இன்ஸ்ட்ரக்ஷனில் கொடுத்துருக்காங்க. அதனால் பிரச்சனை கிடையாது. ஓகேவா? ஸோ அதனால் லாக் my choices கொடுத்தாலும் பாதகம் இல்லை. அண்ட் இப்போ ஒரு வேளை லாக் my choices கொடுக்காம டவுன்லோட் பண்ணிக்கலாமான்னு கேட்டால் டவுன்லோட் my choices நம்ம கொடுத்துக்கலாம். லாக் my choices கொடுக்காம நான் என்ன பண்ணுவேன்னா, நானாக தான் என்ன பண்ணுவேன்னா லாக் my choices கொடுக்க மாட்டேன். கொடுக்காம டவுன்லோட் my choices கொடுத்துருவேன். ஏன்னா டவுன்லோட் பண்ணால் பிடிஎஃப் ஜென்ரேட் ஆகும். நீங்கள் கொடுத்துருக்கிறது எல்லாமே பிடிஎஃபாக வரும். அதை எடுத்து பார்த்து இல்லை கம்ப்யூட்டர்லேயோ இல்லை ஹார்ட் காப்பி எடுத்து பார்த்தோம், நம்ம கையில் எடுத்து பார்த்துக்கணும். இந்த காலேஜ் கரெக்டாக வச்சிருக்கோமா, இந்த காலேஜ் எல்லாம் வச்சிருக்கோமா, எந்த காலேஜ் கரெக்டாக எந்த இடத்துல வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்துக்கணும். ஏன்னா choice filling நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கேன் முழு விவரம். சாய்ஸ் ஃபில்லிங்கோட பேசிக்கே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வச்சிருக்கேன். அதை ஃபஸ்ட்டு பாருங்கள். அதை பார்த்தா தான் இது புரியும். ஸோ அது எப்படி ஜென்ரேட் ஆகும், எப்படி ஒர்க் ஆகும்னு சொல்லியிருக்கேன். அதனால தான் சாய்ஸ் ஃபில்லிங்கோட அந்த கரெக்ட் ஆர்டரை கரெக்டாக வைங்க. எது விருப்பப்பட்ட பாடமோ அது மேலே வைங்க. எது விருப்பப்பட்ட காலேஜ்னு அதை ஃபஸ்ட்டு வைங்க. நடுவில் வைக்கிறது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வச்சுட்டே வாங்க. மினிமம் நீங்கள் 1000 2000 எவ்வளோ சாய்ஸ் வேணாலும் கொடுத்துக்கலாம்.
மினிமம்லாம் கிடையாது, மேக்ஸிமம். ஆனால் கரெக்டாக கொடுங்க, அவ்வளோதான். சரிங்களா? நான் ட்ரிக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம வந்து choice filling demo மட்டும் தான் பார்த்துட்ருக்கோம், அதை பற்றி மட்டும் பேசுவோம். ஸோ இது முடிச்சாச்சு. இப்போ உடனே வந்து எனக்கு லாக் பண்ணணும், சாய்ஸ் முடிச்சிட்டேன் அப்படின்னா, இன்கேஸ் நீங்கள் வந்து 0 0ன்னு காட்டுது பார்த்தீங்களா, எனக்கு இது வந்து சாய்ஸ் பண்ண முடியுமான்னு கேட்டால் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒரு சிம்பிள் ரெட் கலரில் வரும், பண்ண முடியாது. ஏன்னா அங்கே சீட் இல்லை, ரெண்டுலையுமே இல்லை பாருங்கள், ஓசிலையும் இல்லை, எம்பிசிலையும் இல்லை, உங்கள் கேட்டகரியிலும் இல்லை. ஸோ அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. இருக்கிற சீட்டை தான் நம்ம எடுக்க முடியும். இந்த மாதிரி காட்டும் சீட். ஓகேவா? ஸோ இங்கே வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ரீஆர்டர் my சாய்ஸஸ்னால திரும்ப ரீஆர்டர் my choices போய்க்கலாம். இது முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு லாக் பண்ணிங்கன்னா, லாக் my சாய்ஸஸ்னு ஒரு ஆப்ஷன் இருந்தால் அது கிளிக் பண்ணிங்கன்னா இதுதான் சூப்பருங்க. ஓடிபி உங்கள் ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு வரும். அந்த ஓடிபி 6 டிஜிட் நம்பர் இங்கே அடித்தா மட்டும்தான் நீங்கள் சாய்ஸ் லாக்கப் பண்ண முடியும். அதனால் எவனாலையும் உங்களை ஏமாற்ற முடியாது. ஸோ அதை சாய்ஸ் லாக் பண்ணிவிட்டு ஓடிபி வந்ததுக்கப்புறம் சப்மிட் கொடுங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த சாய்ஸ் லாக்கே பண்ண வேணாம், ஆட்டோமேட்டிக்காக அதுவாக லாக் ஆயிரும் 5 மணிக்கு. அதனால் அது வரைக்கும் விட்டுருங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஒன்றுமே ஆகாது, ஆட்டோமேட்டிக்காக ஆகிடும். இல்லை உங்களுக்கு பண்ணணுன்னா பண்ணிக்கோங்க. சாய்ஸ் லாக் பண்ணி சப்மிட் கொடுத்துருங்க, சாய்ஸ் லாக் ஆகிடும். சாய்ஸ் லாக் பண்ணக்கப்புறம் அன்லாக் பண்ண முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. டிஎஃப்சி சென்டரில் போய் பஞ்சாயத்தெல்லாம் பண்ணி தான் பண்ண முடியும், பட் பண்ண முடியாது. அதுதான் வந்து க்ரைட்டீரியாவில் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் சாய்ஸ் லாக் பண்ணுறதுக்கு முன்னாடி 1000 வாட்டி யோசிங்க. ஃபஸ்ட்டு 3 நாள் சாய்ஸ் ஃபில்லிங் கொடுப்பாங்க. ஃபஸ்ட் நாளே சாய்ஸ் வந்து என்ன பண்ணிவிடுவான்னா கிளிக் பண்ணிவிடுவான். 3 நாள் choice filling கொடுப்பாங்க. ஃபஸ்ட் நாளே சாய்ஸஸ் கடகடன்னு போட்டு ஒரு 20 சீட்டை போட்டு ஒரு 20 சாய்ஸஸ் போட்டு லாக் பண்ணிவிடுவான். அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் அவன் சொன்னான் இவன் சொன்னான்னு சொல்லிட்டு நான் சாய்ஸ் மாற்றணுமே, நான் சாய்ஸ் போடணுமே, வேறு காலேஜ் போடணுமேனா போட முடியாது. அது நீங்கள் டிஎஃப்சி சென்டர் தான் அணுகணும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வரும். சரிங்களா? ஸோ நீங்கள் டவுன்லோடு my choices கொடுத்து டவுன்லோட் now கொடுத்துட்டிங்கன்னா இப்படி டவுன்லோட் ஆகி உங்களுடைய பேப்பர் வரும். இங்கே பார்த்தீங்களா லிஸ்ட்டு, நீங்கள் வச்சுருக்க சாய்ஸ் ஆர்டர் வரும். அந்த சாய்ஸ் ஆர்டரில் எதை தப்பு இருந்தாலோ எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். சரிங்களா? மறந்துடாதீங்க. சாய்ஸை லாக் பண்ணதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வந்து நிற்கும்னா, choices are already locked, can't modify them அப்படின்னு வந்து நிற்கும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் அனேபிள் டிசேபிளாக இருக்குது. இதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது, டவுன்லோட் மட்டும் தான் பண்ண முடியும். சாய்ஸை லாக் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும் உங்களுடைய choice filling page. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி பிடிஎஃபாக நீங்கள் ஜென்ரேட் பண்ணி லாஸ்ட்டில் பார்த்துக்கலாம். இதுதான் choice filling demo video. So இதை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு நான் ட்ரிக்கெல்லாம் இன்னும் உங்களுக்கு சொல்லித்தரல, ஃபஸ்ட்டு பேசிக் தான் சொல்லி கொடுத்துட்ருக்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் இதை கற்றுக்கங்க. இது கற்றுக்கிட்டா தான் நம்ம நல்ல காலேஜை பிடிக்க முடியும். நல்ல காலேஜை பிடிக்கணுன்னா ஸ்மார்ட்டாக யோசித்து கரெக்டாக பண்ணுங்கள், அவ்வளோதான். ஓகேவா? நிறைய விஷயங்கள் பேசுவோம், நிறைய விஷயம் இருக்குது. இன்னும் சாய்ஸ் ஃபில்லிங்கை பற்றி நிறைய விஷயங்கள் பேசுவோம். ஸோ அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேத்துக்கு சொல்லுங்கள். இந்த விஷயம்லாம் தெரியறதில்ல, பேசிக்கில் இருக்கீங்க, கண்டிப்பாக இது கற்றுக்கங்க. இதை பற்றி இப்போவே அவேர்னஸ் தெரிஞ்சால் தான் நிறைய விஷயம் நான் சொல்லும்போது இன்னும் புரியும். அதனால தான் இப்போவே நான் சொன்னேன். Thank you.